வணக்கம், இது Thaatha paati's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா பாக்கியலட்சுமியை பற்றி பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி நாடகத்தில் இன்றைக்கி அவங்க பசங்கள்லாம் உள்ளே வந்திருக்காங்க, வீட்டுக்கு வந்திருக்காங்க. கோபி தான் போய் பசங்கள்ட்ட எல்லாம் பேசி நீங்கள் எல்லோரும் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வர வச்சிருக்காப்புல. அவர் பாட்டுக்கு வர வச்சுறாரு. ஆனால் பாக்கியாட்டாக்கு எதுவுமே கேட்கல. அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாப்புல. பாக்கியா எல்லாரும் என்னை கேட்காம செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி, நான் தானே எல்லா வேலையும் பார்க்கணும், எனக்கு வயசாகுது, எனக்கு முடியல அப்படின்னு ரொம்ப பாவம் சோகமாக பேசிக்கிட்டு இருக்காப்புல செல்விக்கிட்ட. அது போக மறுநாள் பார்த்தா எல்லாரும் வந்துட்டாங்க. வந்ததுலேருந்து அந்த அம்மா அடுப்படியிலே இருக்குது. பாக்கியலட்சுமி சமைச்சுக்கிட்டே இருக்குது. சமைச்சு கிமைச்சு முடிச்சுட்டு அவ செல்வி வந்து கேட்குறாப்புல, அக்கா காலையிலே நீ உள்ளே வந்தக்கா இன்னமும் சமைக்கிறக்கா அப்படின்னா. ஆமாம்மா இன்னமும் சமைக்கிறேன், நீ நைட்டுக்கு வேற செய்யணும் அப்படின்னு பாவம் ரொம்ப பாவமாக சொல்லுது. ஆனாலும் அந்த ஈஸ்வரிக்கு உன் பிள்ளை வந்தது உனக்கு பிடிக்கலையா, நீ எல்லாம் ஒரு தாயான்ற மாதிரி பேசுது. ஆனாலும் அவளால் ஒன்றும் சொல்ல முடியல அந்த அம்மாவால், பாக்கியலட்சுமியால் எதுவுமே சொல்ல முடியல. அப்படியே இப்போ வர வர நான் எதுவும் கேட்டாலும் பதில் சொல்கிறேன் இல்லை அப்படின்னு சண்டை போடுது. இப்படி ஒரு மாமியாரா, எதுக்கு இந்த மாதிரி மாமியாரெலாம் இருந்தால் நல்லா இருக்குமா? இந்த குடும்பம் தான் நல்லா இருக்கும், இந்த மருமகளால் தாங்க முடியும் இந்த மாதிரி ஒரு மாமியார் இந்த நாடகத்தில் கொண்டாந்து வச்சுருக்காங்க. அது போக அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு கோபி வந்து கேட்குறாப்புல, என்னப்பா என்ன பாக்கியா உன் பிள்ளைகள்லாம் வந்தது சந்தோஷம் தானே அப்படின்னு. எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லை, என்ன கேட்டால் வர வச்சிங்க, இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் போயிடுவீங்க, யார் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுவாங்க அப்படின்னு அது கேட்குது. என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்குறாப்புல. என்ன பிரச்சனை வருமா, அம்மா தான் பிரச்சனையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த பக்கம் எப்போ குழந்தை பெற்றுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பையன்கிட்ட சின்ன பேரன்ட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த அம்மா. அது கேட்டவொடனே அது வந்து காதில் வந்துச்சு, பார்த்தீங்கல்ல உங்கள் அம்மாவை அப்படின்னு. இப்படி தான் போகும் போல, என்ன மாமியாரோ என்ன மருமகளோ. காலத்துக்கும் சில மாமியார்கள் தான் வச்சாதான் சட்டம், தான் சொல்கிறத கேட்கணும்னு நினைக்கிறதுனால தான் சில மருமகள்கள் வேணவே வேணாம், உன் உறவே வேணான்ட்டு ஓடி போயிடுறாளுங்க. இதெல்லாம் கரெக்டு தான். இதுவும் உலகத்தில் நிஜ வாழ்க்கையிலையும் நடக்குது, அதுதான் உண்மை. இதோட இந்த நாடகத்தை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். வணக்கம்.